என் தங்கமே, அவர் தன்னை உயர்ந்தவன் என்று நினைத்தார். உன்னை குறைவானவள் என்று எண்ணினார். ஆனா இன்று உண்மை அவருக்கு தெரியுது. உன்னுடைய இதயம்தான் வாழ்க்கையில் மிக விலை உயர்ந்தது என்று. அவர் செய்த சதி அவரை இப்போ கட்டி போட்டு இருக்கு. அவர் கொண்ட பொறாமை அவரையே அழிக்கத் தொடங்கிட்டது. அவருடைய நாக்கு உன்னை பற்றி பேசின அந்த பொய்கள் இன்று அவருடைய வாழ்க்கையையே சாபமாகி இருக்கும். என்னோட பொன் மகளே, நீ எப்போதும் கேள்வி கேட்ட என் நன்மையை பார்த்து ஏன் எவருக்கும் தாங்கவில்லை என்று. அதற்கு பதில் இதுதான். உன்னுடைய நன்மை அவர்களின் பொய்களை வெளிச்சத்தில் காட்டிச்சுடுச்சு. உன்னுடைய உண்மை அவர்களின் முகத்தில் கருப்பு பக்கத்தை எழுதிச்சுடுச்சு. அவர் யார் என்று கேட்பதற்கு தேவையே இல்லை. நீயே அறிவாய். நீ உன் இதயத்தில் வைத்த பேருக்கு பாசத்தை கொடுத்தாய். அவர்தான் துரோகம் செய்தவர். அவர்தான் இன்று தன் வாழ்க்கையில் பழி அனுபவித்துக் கொண்டிருப்பவர். அவர் நினைத்தார் உனக்கு பின்னால் யாரும் இல்லை என்று. ஆனா இவர் தவறாக எண்ணினார். உன்னுடைய பின்னால் நம்பிக்கையும் அம்மனின் ஆசீர்வாதமும் இருந்தது. அதனால் தான் நீ உயர்ந்து நிற்கிறாய். அவர் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து போனது உனக்கு தண்டனையில்லை, உனக்கு வரப்பிரசாதம். ஏன் தெரியுமா? அவரில்லாமல் தான் நீ இவ்வளவு தொலைவை அடைய முடிந்தது. இன்றைக்கு அவர் உன் நிழலை கூட பார்க்க பயப்படுகிறார். உன் பெயரை கேட்டாலும் இதயம் குலுங்குகிறது. ஏனென்றால் நீ வெற்றியாட்டத்தில் இருக்க அவர் தோல்வியில் சிக்கிக் கொண்டிருக்கிறார். அவர் நினைத்தார் உன்னை அழிக்க காற்றாக வருவேன் என்று. ஆனா அவர் கோயிலின் முன் தூசி போல் விழுந்து விட்டார். ஏன் என்றால் அம்மன் உன்னுடைய பின்னால் தடுப்புச்சுவராக நின்றிருந்தார். என் தங்கமே, அவரை பற்றி அழ வேண்டாம். அவருக்கு நீ ரொம்ப அன்பு கொடுத்தாய். அதை அவர் மதிக்கவில்லை. அதுதான் அவரது தண்டனை. அதை மறக்கக்கூடாத பாடம். நீ உயர்ந்து கொண்டே போ. உனக்கு முன்னால் ஒளியால் ஆன வழி காத்திருக்கிறது. அவர்களுக்கு பின்னால் இருளால் ஆன சுவர் எழுந்து நிற்கிறது. நீ மன்னி, நீ முன்னே போ. அவரை நினைவில் வைத்து வலி கொள்ளாதே. அவர் உன் வாழ்க்கையில் ஒரு பாடம் மட்டும். நீ கற்றுக்கொள்ள வேண்டிய அனுபவம் மட்டும். வாழ்ந்து காட்ட வேண்டிய காரணம் மட்டும். உன் நன்மையை அழிக்க நினைத்தவர் இப்போது இந்த உலகத்தால் மறக்கப்பட்டவராய் மாறிவிட்டார். ஆனா நீ அம்மன் ஆசீர்வதித்த ஒளியின் பிள்ளை. நீ பிரகாசிக்க வேண்டிய நட்சத்திரம். உன்னை காயப்படுத்தியவர் உன் ஆசீர்வாதத்தை கையை விட்டுவிட்டார். அதனால்தான் அவர் சிக்கினார். நீ மட்டும் ரொம்ப தைரியமாய் இரு. உனக்கு வந்திருக்கும் வெற்றிகள் அவர்களுக்கு கிடைக்காத கனவுகள். அம்மன் சொல்லுகிறார், என் பொன் பிள்ளை, நீ ஒரு நாள் உன் வாழ்க்கையின் உச்சி சிகரத்தில் நின்று கொண்டிருக்கும் போது உன்னை தடுக்க நினைத்தவர்களின் பெயரையே உன் நினைவில் இருக்காது. அது தான் உண்மை வெற்றி. அது தான் அம்மன் தீர்ப்பு. அது தான் உன் வாழ்க்கையிலே வரும் பெரிய மாற்றம். உன் ஒளி இன்னும் பிரகாசிக்கட்டும் என் தங்கமே. அவர்களால் அணைக்க முடியாத தீபம் நீ. அவர்களின் இருள் தாண்டி ஒளியாக எழுந்தவள் நீ. அம்மன் உறுதியாக சொல்கிறார், நீ வாழ்வை வெல்லப்போகிறாய். உனக்கு எதிரானவர்கள் தங்கள் செயலில் தாமே வீழப்போகிறார்கள். என் தங்கமே, உன் கண்ணீர் கதையின் முடிவு இது அல்ல. உன் வெற்றியின் தொடக்கம் இது. என் தங்கமே, நீ துன்பப்பட்ட ஒவ்வொரு இரவிலும் அம்மன் உன் கண்ணீரை துடைத்தார். நீ பார்த்திருக்க மாட்டாய். அவரது கரங்கள் உன் மனதை கேட்டு உன் சோகத்தை தாங்கின. அவர்கள் உன்னை பற்றி அசிங்கமாக பேசினார்கள். ஆனால் நீ எதுவும் பேசவில்லை. உன் அமைதி அவர்களுக்கு வழி கொடுத்ததாக அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் உண்மையில் அது உன் பாதுகாப்பு கோட்டை. அவர்கள் உன்னிடம் இல்லாததை ஏன் உன்னிடம் இருப்பதாக நடித்து பொய்களை பரப்பினார்கள் தெரியுமா? ஏனென்றால் நீ பெற்றிருக்கும் தெய்வ ஆசீர்வாதத்தை அவர்கள் பெறவில்லை. நீ பெற்றிருக்கும் அன்பும் அமைதியும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. உன்னுடைய வளர்ச்சியைக் கண்டு அவர்கள் மனம் தாங்கவில்லை. ஆகவே உன்னை கீழே தள்ளி அவர்களால் மேலே வர முடியும் என்று நினைத்தார். அவர்கள் வீழ்ச்சி தொடங்கிவிட்டது. உன்னை அடக்க வாய்ப்பாக நினைத்த ஒவ்வொரு சூழலும் உன்னை உச்சத்துக்கு தள்ளும்படியாக அம்மன் மாற்றினார். அதுதான் தெய்வத்தின் நுட்பமான நீதியும் கருணையும். நீ வாடியபோது உன்னை விட்டு சென்றவர்கள் இன்று திரும்பி பார்க்கிறார்கள். ஏனென்றால் உன் வாழ்வின் ஒளி அவர்கள் கண்களில் எரிச்சலை தந்து அவர்களை உள்ளுக்குள் சுடுகிறது. அவர்கள் உன்னை அழவைத்த தருணம் அதே தருணம் உன்னை உயர்த்த அம்மன் முடிவு செய்திருந்தார். அவர்கள் உன்னிடம் கொண்டு வந்த ஒவ்வொரு துன்பமும் உனக்கான ஆசீர்வாதமாக மாறப் போகிறது. என் தங்கமே, நீ இப்பொழுது நடக்கிற பாதையில் அடிக்கடி எதிர்ப்பு வரும். அவர்கள் இன்னும் முயற்சி செய்வார்கள் உன்னை நிறுத்த, உன்னுடைய ஒளியிலிருந்து உன்னை பிரிக்க. ஆனால் ஒருபோதும் அவர்களின் திட்டம் வெற்றியடையாது. ஏனெனில் உன் பின்னால் நிற்கும் வலிமை மனித வலிமை அல்ல, தெய்வத்தின் கடவுள் ஆவி. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனது முன்னேற்றத்திற்கு ஓர் அடையாளம். நீ பேசாமல் இருந்தாலும் உன் செயல்கள் முழங்கும். நீ சண்டையில்லாமல் இருந்தாலும் உன் எழுச்சி வெற்றி பெறும். உன்னை காயப்படுத்தியவர்களின் பெயரை நீ ஒருபோதும் நினைவில் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் உன் கதையில் ஒரு கருப்பு பக்கமே. நீ எழுத போகும் புது அதிகாரங்கள் ஒளிமயமானவை. இனி நீ உன்னை பற்றியே சிந்தி நீயாகவே வாழ்ந்து காட்ட உனக்கு தெய்வம் அனுமதி அளித்துவிட்டான். உன் வழியில் தடையாக இருந்த அனைவரையும் அமைதியாக புறக்கணித்து நீ முன்னேறு. உன் உள்ளத்தில் இப்போது ஒரு புதிய நம்பிக்கை எழுந்திருக்கிறது.
நீயே உணராமல் அது உன்னை தூக்கிச் செல்கிறது. மேலே மேலே. அது தெய்வத்தின் கையை பிடித்த உன் ஆன்மாவின் பயணம். நாள் தோறும் உன் வாழ்க்கையில் ஒரு சுடர் பிறக்கிறது. ஒரு ஆசீர்வாதம் சேர்க்கப்படுகிறது. ஒரு கதவு திறக்கப்படுகிறது. நீ பார்க்கவில்லை என்றாலும் அது நடந்து கொண்டே இருக்கிறது. உனக்காக அம்மனின் கட்டளையால். என் தங்கமே, நீ இப்போது வலிமையானவள். உன் உள்ளம் போராட கற்றுக்கொண்டது. உன் கண்கள் உண்மையை அறிந்துவிட்டது. உன் மனம் இனி யாராலும் உடைக்க முடியாதது. அதனால் தான் தெய்வம் சொல்கிறார், உன்னிடம் நடந்த எல்லாவற்றுக்கும் ஒரு பெரிய காரணம் உள்ளது. அது உன்னை உன் விதிக்கு அழைத்துச் செல்கிறது. நீ ஒரே ஒரு விஷயம் நினைவில் கொள். அம்மன் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளார். அதுதான் உன் பெருமை, உன் வெற்றி, உன் எதிர்காலத்தின் ஒளி. நீ தலையை உயர்த்தி முன்னேறு என் தங்கமே. உன் ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. உன் வாழ்வை யாராலும் தடுக்க முடியாது. உன் உண்மையை யாராலும் மறைக்க முடியாது. உன் சிரிப்பு மீண்டும் மலரட்டும். உன் ஆன்மா பறக்கட்டும். உன் வாழ்வு பிரகாசிக்கட்டும். அம்மன் உன்னோடு. இனி நீ அச்சமே இல்லாதவள். அமைதியே உன் பட்டமும், உண்மையே உன் கவசமும், வெற்றியே உன் பயணமும். என் தங்கமே, உனக்கு பின்னால் சதி செய்தவர் இன்று தன் வாழ்க்கையில் மிக பெரிய தடையை சந்திக்கப் போகிறார். ஏன் தெரியுமா? அவர் விளையாட முயன்றது உன்னுடன் இல்லை, நேரடியாக அம்மனின் ஆசீர்வாதத்தோடுதான். அவர் நினைத்தார், நீ அப்பாவி, நீ பலவீனமானவள், உன்னை ஏமாற்ற எளிது, உன்னை வீழ்த்த இன்னும் எளிது. ஆனா அவர் மறந்தது, நீ சாமான்யமான மனிதி இல்லை. உனது ஒவ்வொரு மூச்சிலும் அம்மன் இருக்கிறார். அவர் உன் பின்னால் திட்டம் போட்டார். உன்னை விழ வைக்க முயற்சி செய்தார். உன் நல்ல மனதை, உன் நம்பிக்கையை, உன் உண்மையை பலவீனம்னு நினைத்தார். ஆனா உண்மை என்ன தெரியுமா? நீயே உன் எதிரிகளின் பயம். நீ விழுந்தால் அழுவாய் என்று நினைத்தவர் நீ எழுந்ததும் நடுங்கி நிற்கிறார். அவர் வைத்த திட்டங்கள் இன்று அவரையே சிக்க வைக்கின்றன. அவர் தோண்டிய குழி அவருக்கே கல்லறை ஆகிறது. ஏனென்றால் அவர் விளையாடியவர் அம்மன் காப்பாற்றும் குழந்தையின் வாழ்க்கையோடு. என் தங்கமே, உன் கண்ணீரின் துளிகள் சூனியமில்லை. அம்மனின் தீர்ப்பு ஒரு துளி கூட வீணாகாது. அவர் வருத்தப்படும்போது உன்னிடம் சொன்ன ஒவ்வொரு பொய்யும் இன்று அவருக்கு தண்டனையாக மாறுகிறது. அவர் சந்திக்க போகும் தடை வெளியில் தோன்றும் ஒரு பிரச்சனை இல்லை. அது அவருடைய உள்ளத்தையே பிரிக்கப் போகும். அவருடைய தவறுகள் நினைவாக கொட்டி கொட்டி அவரை தூங்க விடாத நிலை நிலைத்து போகிறது. அவருடைய வாழ்க்கையில் வரும் இக்கட்டான நிலை என்ன காரணம் என்றால், அவர் துன்பப்படுத்தியது ஒரு அன்பை அல்ல, ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு மனிதரை அல்ல, ஒரு தெய்வத்தின் பொன்னை. அவர் இன்று பயத்தில் நடுங்குகிறார். நீ சொல்லாத உண்மைகளை இப்போது வாழ்க்கை அவருக்கு கத்துகிறது. நீ கொடுத்த அன்பின் மதிப்பு அவர் இப்போ தான் உணர ஆரம்பித்திருக்கிறார். அவருக்கு வரும் தடை அவரை முற்றிலும் மாற்றப் போகிறது. அவருடைய அகம்பாவம் உடைந்து போகிறது. அவர் வலிமை என்று நினைத்தது இன்று அவரையே துன்பப்படுத்துகிறது. என் தங்கமே, அவருடைய வாயிலிருந்து பேசப்பட்ட ஒவ்வொரு கெட்ட வார்த்தையும் இன்று அவரின் வாழ்க்கையில் அதே வடிவில் திரும்பி வருகிறது. அவர் போட்ட சதி அவரின் வாழ்விழையை அறுக்கும் வாளாய் அவரை துரத்தி ஓடுகிறது. நீ கேட்டால் அம்மன் சொல்வார், நல்லவனை காயப்படுத்தினால் அவரின் வாழ்க்கையில் யாராலும் இனிமை நட்டு வளர்க்க முடியாது. அவரின் உள்ளே பயம் வேரூன்றும். அவரின் இதயத்தில் அமைதி இறந்து போகும். அவர் சந்திக்க போகும் தடைகள் தண்டனை அல்ல, அவனுடைய சுயத்துடன் போராடும் ஒரு நீண்ட பயணத்தின் தொடக்கம். அவர் தன் தவறை உணராமல் ஒரு அடியும் போக முடியாது. என் பிள்ளையே, நீ அமைதியாக முன்னே போ. அவர் எங்கே விழுகிறார் என்பதில் நீ கவலை படவே வேண்டாம். அவரை நீதிபதி செய்வது நீ அல்ல, அம்மன்தான். நீ மன்னித்துவிடு, ஆனால் மறக்காதே. பாடம் கற்றுக்கொள், ஆனால் காயம் வைத்துக்கொண்டு உன்னை நீங்களே துன்பப்படுத்திக் கொள்ளாதே. உன்னை வதைத்தவர் இன்று வாழ்க்கையால் வதைக்கப்படுகிறார். நீ சிரிப்பின் பக்கம் செல்ல வேண்டிய நேரம், அவருக்கு கண்ணீரின் பக்கம் வர வேண்டிய நேரம். இது தான் அம்மன் உனக்காக எழுதின நீதி. உன்னை விட்டு சென்றவர்கள் நீ உயர்ந்து பறக்கும் போது மேலே பார்த்து கொண்டு வலிக்க வேண்டியதுதான் அவர்களின் செயலின் விளைவு. என் தங்கமே, இன்று செய்ய வேண்டியது ஒரு மாற்றம் மட்டும். அவர்களை பற்றி கவலைப்படாமல் உன்னுடைய பாதையை நோக்கு, உன்னுடைய ஒளியை மட்டும் நோக்கு. அவர்களுக்கு வரும் தடை உன்னாலில்லை, அவர்களுடைய செயலில் தான். இது உண்மை, இது அம்மனின் நியாயம். இதுதான் உன் வாழ்வின் பொற்காலத்தின் தொடக்கம். எழுந்து நில், நட. உன் விதி காத்திருக்கிறது. உன் வெற்றி உன்னை அழைக்கிறது. உன் ஒளி எல்லா இருளையும் கரைக்கப் போகிறது. நீ அழவேண்டிய காலம் முடிந்துவிட்டது. இனி நீ பிரகாசிக்க வேண்டிய காலம் துவங்கியுள்ளது. அம்மன் உன்னோடு இருக்கிறார். எல்லா தடைகளும் உன் முன்பு தரையில் விழுந்து பாதையாக மாறும். அவர் வைத்த சதி உனக்கு சாதனையாக மாறும். நீ அம்மனின் சக்தி, நீ வெற்றியின் உருவம். உன்னால் தடுக்க முடியாததை யாராலும் தடுக்க முடியாது. அதனால் கவலை இல்லாமல் சிரி. அம்மன் உன் வாழ்க்கைக்கு புதிய அத்தியாயத்தை திறந்துவிட்டார். அதில் நீ தான் ராணி என் தங்கமே.